உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலிருந்து முதல் கட்சியாக வெளியேறுகின்றதா விடுதலை சிறுத்தைகள் கட்சி? நம்ம காங்கிரஸ் கட்சி தான் வெளியே போகும் அப்படின்ற மாதிரி ஒரு டிபேட்டுகள்லாம் சமூக வலைத்தளங்கள்ல ஆல்ரெடி போய்க்கு இருக்குது. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலிருந்து முதல் கட்சியாக வெளியேற போகின்றது அப்படின்ற மாதிரி ஒரு சில தரவுகள் வெளியாக இருக்கின்றது. சமூக வலைத்தளங்கள்ல, யூடியூப்ல இந்த மாதிரி நிறைய பேர் அரசியல் விமர்சகர்கள் அந்த மாதிரி நபர்கள் என்ன கருத்துக்களை இது நாள் வரைக்கும் பதிவேற்றங்கள் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா, இந்த 2026 எலெக்ஷன்ல நீங்க வேணா பாருங்க, விடுதலை சிறுத்தை கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்காது அப்படின்ற மாதிரி சில பல நபர்கள் ஆணித்தனமா கூறிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதனை உறுதிப்படுத்தும் விதமாக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான நிர்வாகி ஒருத்தர், இத்தனைக்கு அமைச்சர் பதவியில இருக்கின்ற ஒரு நபர், அவரே என்ன பண்ணியிருக்காருன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சி இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு இலைமறைக்காயான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன என்பதனை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம் பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல நேயர்கள்ட்ட நம்ம ஒரு கேள்வி வந்து கேட்டுருவோம். அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்டா போட்டுருங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை கோட்பாடுகள் நிறைந்த கட்சியா இல்லையா? ரொம்ப ஈஸியான கேள்விதான், யோசிக்காம நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்டா போட்டுருங்க. சரி, என்னுடைய பார்வை என்ன அப்படின்றத நான் இந்த வீடியோடைய எண்டில் வந்து சொல்றேன், சரிங்களா? சரி, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில இருந்து விடுதலை சிறுத்தை கட்சி முதல் கட்சியாக வெளியேற போகின்றதா அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல ஒரு மிகப்பெரிய டிபேட் வந்து கிளம்பிருக்கு. விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் கூட இது சம்பந்தமாக பல ரைட்டப் வந்து எழுதுறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் கூட பல ரைட்டப் வந்து எழுதுறாங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக மாறி மாறி ரைட்டப் எழுதுறாங்க தெரியுமா? அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் ராஜ கண்ணப்பன் அவர்கள். ஸோ ராஜ கண்ணப்பன் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருந்து விடுதலை சிறுத்தை கட்சி முதல் கட்சியாக வெளியேறுவதற்கான பாசிபிள் மிக அதிகமாக இருக்கின்றது. சரி, ராஜ கண்ணப்பன் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்றத சொல்லிடுவோம். அதாவது பாமகவுடைய ராமதாஸ் அணி வந்து இருக்கு இல்லையா, அதான் இப்ப அப்பாவும் சண்டை போட்டு ஆளாளுக்கு ஒரு கட்சி நடத்தி இருக்கிறாங்க. அதுல பாமகவுடைய ராமதாஸ் அணி இருக்கு இல்லையா, ஸோ அந்த ராமதாஸ் அணியை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிகளை கொண்டு வருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ராஜ கண்ணப்பன் அவர்கள். சரி, ஒரு கூட்டணிக்குள்ள ஒரு கட்சி வரப்போகுது, அந்த கட்சி வரப்போவதற்கும் விடுதலை சிறுத்தை கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலிருந்து முதல் கட்சியா வெளியேறுவதற்கும் என்ன சம்பந்தம் கேட்குறீங்களா? சம்பந்தம் இருக்குது.
விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவனுடைய கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சாதியவாத பாமகவும் மதவாத பாஜகவும் எந்த கூட்டணியில இருக்கிறாங்களோ அந்த கூட்டணியில விடுதலை சிறுத்தை கட்சி ஒருபோதும் இருக்காது. இது வந்து அண்ணன் திருமாவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட், அண்ணன் திருமாவர்கள் சொன்ன ஒரு கொள்கை ஸ்டேட்மெண்ட். ஸோ அந்த கொள்கை ஸ்டேட்மெண்ட்டை மீறுகின்ற விதமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் திருமாவருடைய அந்த கொள்கை நிலைப்பாட்டையும் கூட துச்சமாக புறம் தள்ளிவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில ராமதாஸ் அவர்களை உள்ள கொண்டு வருவதற்கு வேலை பார்க்கறாங்க அப்படின்னா இந்த கூட்டணி நிலையானதாக இருக்குமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி. ஸோ ஒருவேளை பாமகவுடைய ராமதாஸ் அணியை வந்து உள்ள கொண்டு வந்துட்டாங்க, திமுக கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதல் ஆளாக வெளியேறுவார். இதை நான் சொல்லல, அவரே வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறார். அதாவது பாமக மூலமாக இங்க இருக்க பட்டியல் சமுதாய மக்கள் பல துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கசப்பான அனுபவம் வந்து இருக்குது. ஸோ அதனால பாமக எங்க இருக்குதோ அங்க நாங்க ஒருபோதும் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமா அவர்கள் பல முறை பல மேடைகள் வந்து சொல்லிட்டார். ஏன்னா பாமக வந்து ஒரு சாதியவாத கட்சி, சாதியை ஊக்குவிக்கின்ற கட்சி. அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு முன்பாகவே இந்த சாதியத்தை நிலை நிறுத்திய நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது பாமகவுடைய ராமதாஸ் அவர்கள். தலித் அல்லாத கூட்டமைப்பு அப்படின்ற மாதிரி கூட்டமைப்பை உருவாக்க பார்த்தாரு ராமதாஸ் அவர்கள். ஸோ அப்படி இருக்க பட்சத்துல அவ்வளோ பெரிய ஒரு கொடிய சிந்தனை கொண்ட பாமகவுடைய ராமதாஸ் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிகளை வந்துச்சு அப்படின்னா அண்ணன் திருமா அவர்கள் ஒருபோதும் இருக்க மாட்டாரு. இது அவரே சொன்ன ஸ்டேட்மெண்ட். அப்படி இருக்க பட்சத்துல அண்ணன் திருமாவருடைய கொள்கை கோட்பாடுகளையும் மீறி திருமா நீங்களும் உள்ள இருங்க, நாங்க பாமகவையும் நாங்க உள்ள கொண்டு வரோம், நீங்களும் ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் பண்ணி உள்ள இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா அப்ப இதனுடைய அர்த்தம் என்னவாக இருக்கின்றது? நாங்க பாமக உள்ள கொண்டு வரதான் செய்வோம், நீங்க இருந்தா இருங்க இல்லாட்டி போங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஸ்டாண்டுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் மாறிக்கொண்டிருக்கின்றார்களோ அப்படின்னு தோணுது. ஸோ அதனாலதான் சொல்றேன், ஒருவேளை பாமகவுடைய ராமதாஸ் அணி உள்ள வந்தாங்க அப்படின்னா அண்ணன் திருமா அவர்கள் முதல் ஆளாக வெளியேறுவார். ஸோ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தை கட்சி முதல் கட்சியாக வெளியேறும் என்பதில் மாற்று கருத்து இருக்கவே முடியாது. சரி, நமக்கு என்னன்னா 2019, 2021, அதுக்கு பின்பாக உள்ளாட்சி எலெக்ஷனு, அதுக்கு பின்பாக 2024 வந்து நாடாளுமன்ற எலெக்ஷன், ஏறக்குறைய ஒரு 4 எலெக்ஷனுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இதே கூட்டணியை வச்சு தான் சந்திச்சிருக்கிறாங்க. ஸோ இதே கூட்டணியை வச்சு சந்திச்சிருக்கிறாங்க, வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க, நல்ல ஒரு பெருவாரியான வெற்றியை வந்து பெற்றிருக்காங்க. அப்படி இருந்த போதிலும் கூட எதற்காக பாமகவுடைய ராமதாஸ் அணியை கூட்டணிகளை கொண்டு வருவதற்காக திமுக வேலை பார்க்குறாங்க? எதற்காக வேலை பார்க்குறாங்க? ஏன் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, விஜய் அவர்களுடைய வருகைக்கு பின்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் அதல பாதாளத்தில் சரிந்து கொண்டிருக்கின்றது. இந்த திமுக பரம்பரை வாக்குகள் அப்படின்ற மாதிரி திமுக வந்து பல இடங்கள்ல மாறுதட்டி சொல்றாங்க தெரியுமா? ஸோ அந்த மாதிரி பரம்பரை வாக்குகள் ஒருபோதும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இனி வரப்போகும் காலங்களில் விழப்போவது கிடையாது. ஸோ அந்த பரம்பரையில இருக்கிற அடுத்த தலைமுறைகள், அந்த தலைமுறைகள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை வந்து ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்க விசிகாவை எடுத்துங்க, கம்யூனிஸ்ட் எடுத்துங்க, அதே மாதிரி வந்து இதர பின்ன ஜனநாயக அமைப்புகளை எடுத்துங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து கொள்கை ரீதியாக களமாடக்கூடிய நபர்கள். ஸோ வந்து பாதிப்பு அப்படின்னா அந்த கட்சிகள் நேரடியாக களத்துக்கு போகின்ற நபர்கள். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல அந்த கட்சிகளுடைய வாக்குகள் சரிவதற்கான பாசிபிள் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு மைனாரிட்டி தான், ரொம்ப ஒரு சிறிய அளவுல தான் வந்து அவங்களுடைய வாக்குகள் போகும். ஆனா பெருவாரியான வாக்குகள் யாருக்கு சிதைவடையும் பார்த்தோம்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான். ஸோ அதை டேலி பண்ணுவதற்காக தான் பாமகவுடைய ராமதாஸ் அணியை எப்படியாச்சும் திமுக உள்ள கொண்டு வருவதற்கான வேலைகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ திமுகவை ஆட்டங்காண வச்சதுல முக்கியமான ரோல் யாருக்குன்னு பார்த்தோம்னா அது தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுக்கு. அது மட்டும் கிடையாது, இப்ப தற்பொழுது காங்கிரசும் கூட என்ன பண்றாங்க, நாங்க கூட்டணியில இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கிளாஷஸ் வந்து போய்க்கிருக்கு. அப்ப இது வரைக்கும் வந்து அதிமுகவுடைய கூட்டணி தான் வந்து இம்பாக்டா வந்து இல்லை, உறுதித்தன்மையோட இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான் வந்து உறுதித்தன்மையாக இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. பட் இருந்தாலும் இந்த அரசியல் சூழல்னு சொல்லுவாங்க தெரியுமா, பாஜக உள்ள வந்துரும், இது வழக்கமா வந்து யூஸ் பண்ற டயலாக், பாஜக உள்ள வந்துரும், அவங்க உள்ள வந்துருவாங்க, இவங்க உள்ள வந்துருவாங்க, தமிழ்நாடு வந்து நாசமா போயிடும். ஸோ அதனால வந்து வேற வழி கிடையாது, நீங்க பாமக கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நீங்க திரும்ப நீங்க உள்ள இருங்க அப்படின்ற மாதிரி ஒருவேளை திமுக அண்ணன் திருமா அவர்களை காம்ப்ரமைஸ் செய்ய முயற்சி செய்தாலும் கூட தொண்டர்கள் வேணா ஒத்துக்கிடுவாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கிற தொண்டர்கள் வேணா தலைவர் சொல்லிட்டாரு, அதனால வந்து நம்ம திமுகவுடைய கூட்டணியில பாமக இருந்தாலும் பரவாயில்ல நம்ம உள்ள இருப்போம் அப்படின்னு மாதிரி தொண்டர்கள் வேணா ஒத்துக்கிடுவாங்க. ஆனா பாதிக்கப்பட்ட நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, பாமகவினால் பாதிக்கப்பட்ட நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, அந்த நபர்கள் ஒருபோதும் இந்த கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள். இது நிதர்சனமான ஃபேக்ட். ஏன்னா வந்து பிஜேபி உள்ள புந்துரும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு உருட்டுகள் உருட்டி நீங்க காம்ப்ரமைஸ் பண்ண முயற்சி பண்ணலாம். ஆனா அண்ணன் திருமாவர்கள் ஒருபோதும் இருக்க மாட்டார், அது வேற. ஒருவேளை அந்த மாதிரி இருந்தாலும் கூட அண்ணன் திருமாவர்கள் ஒத்துக்கிட்டாலும் கூட இந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் இருக்காங்க தெரியுமா தலித் சமுதாயத்துல, அவங்க ஒருபோதும் இந்த கூட்டணியை ஒத்துக்கிட மாட்டாங்க. ஏன்னா பாமக நிகழ்த்திய அந்த தாக்குதல் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஓட்டு ஏன் போட்ட நீ அப்படின்னு சொல்லி அடிச்சாங்க. ஆன சின்னத்துக்கு ஏன் நீ ஓட்டு போட்ட அப்படின்னு சொல்லி வீடு தெருவுக்குள்ள புகுந்து பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற அந்த பகுதிகள் எல்லாத்தையுமே அடிச்சு உடைச்சாங்க. பானை சின்னத்துக்கு ஏன் ஓட்டு போட்ட, திருமாவளவன் அவருடைய கட்சிக்கு ஏன் ஓட்டு போட்டுன்னு சொல்லி இந்த பாமகவுடைய நபர்கள். ஸோ அப்படி பட்சத்துல இந்த மாதிரி கொடுமைகள் எல்லாமே அனுபவிச்சு அவங்க எப்படி பாதிக்கப்பட்ட நபர்கள் எப்படி வந்து திமுகவுடைய கூட்டணிகள் ஒருவேளை ராமதாஸ் உள்ள வந்தாருன்னா எப்படி வாக்களிப்பாங்க? ஒருபோதும் வாக்களிக்க மாட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒருவேளை விடுதலை சிறுத்தை கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா கூடவே கண்டிப்பா நம்ம உள்ள கம்யூனிஸ்ட் கட்சியும் வெளியே வரும். ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான் கொள்கை கோட்பாடுகளோட இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி. ஸோ வந்து ஒருவேளை விசிகா வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில இருந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வெளியேறும். இன்னைக்கு கூட நான் வந்து டீ கடையில் ஒரு கம்யூனிஸ்ட் தோழர் சந்திச்சு அவர்கிட்ட பேசிக்கிறேன். அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இதுதான், அது எப்படி தம்பி, அது வந்து விசிகா வெளியே போச்சுன்னா கண்டிப்பா கம்யூனிஸ்ட் வெளியே போயிடுவாங்க தம்பி, அது சாதியவாத கட்சியை உள்ள வச்சுக்கிட்டு எப்படி வந்து கம்யூனிஸ்ட் உள்ள இருப்பாங்க? அதில் இருக்க வாய்ப்பு கிடையாது. திருமானை வெளியே போயிட்டார் அப்படின்னா இங்க கம்யூனிஸ்ட் வெளியே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்யூனிஸ்ட் தோழரே என்ன பண்ணாருன்னா பதிவு பண்ணார். அப்ப திமுகவுடைய நிலைமை என்பது உள்ளபடியே ஒரு பரிதாபகரமான நிலைமையில தான் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா வெளில சொல்லிக்கலாம், நாங்க உறுதியா இருக்கோம், உறுதி தன்மையோட இருக்கோம், கூட்டணி வந்து வலுவா இருக்கு எல்லாம் சொல்லிக்கலாம். ஆனா அது அப்படி கிடையாது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகையான லொடாய்கள் ஓடி இருக்குது. ஸோ திமுக அகலக்கால வைக்கணும், விஜய் வந்து சமாளிப்பதற்கு அகலக்கால் வைக்கணும், கொள்கையாவது கோட்பாடாவது. நான் வந்து உன்னை கோட்டையில பார்க்கணுமா, எனக்கு அசிங்கமா இருக்கு, எனக்கு அவமானமா இருக்கு அப்புறம் ராமதாஸ் சொன்னேன்னா சொல்லேனால பரவாயில்ல உள்ளவா, இல்ல உள்ள உள்ள சேர்த்து எப்படியாச்சும் நம்ம விஜய் சமாளிச்சாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்டை திமுக எடுத்தாங்க அப்படின்னா அது திமுக தனக்கு தானே சொருகி கொள்கின்ற ஒரு ஆப்பு. சரி, வீடியோட ஸ்டார்ட்ல நான் சொன்னேன் தெரியுமா, திமுக கொள்கை கோட்பாடுகள் இருக்குதா இல்லையா? என்ன பொறுத்தவரைக்கும் கொள்கை கோட்பாடுகள் இல்லை. பாஜக கூட கொள்கை கோட்பாடும் நடந்துக்கிறாங்க, அவங்களுடைய கொள்கை கோட்பாடும் நடந்துக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய கொள்கை கோட்பாடு என்ன? சாதியம் இருக்கணுமா? இருக்கணும். மதம் இருக்கணுமா? இருக்கணும். சனாதனம் இருக்கணுமா? இருக்கணும். இது எதையுமே மாற்றக்கூடாது. சரி, இதுதான் பாஜகவுடைய கொள்கை கோட்பாடுகள். ஸோ பாஜக தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளை சனாதனத்தை ஊக்குவிக்கிறாங்க, சாதியத்தை ஊக்குவிக்கிறாங்க, அதே மாதிரி இந்த மாதிரி மூட நம்பிக்கை எல்லாத்தையும் ஊக்குவிக்கிறாங்க. யாரு? பாஜக. சோ மூட நம்பிக்கை, சனாதனம் இதெல்லாம் ஊக்குவிப்பதன் மூலமாக அவங்களுடைய கொள்கையில அவங்க கரெக்டா இருக்கிறாங்க. ஆனா திமுகவுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? பெரியாரிய கொள்கை கோட்பாடுகள். பெரியார் என்ன சொல்றாரு? சாதியை ஒழிக்க சொல்றாரு, சாதியை எதிர்க்க சொல்றாரு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்களும் சரி, இதர பெண் நபர்களும் சரி, ரெட்டியார் மாநாடு, செட்டியார் மாநாடு, இசை வேளாளர்கள் சங்க மாநாடு, அதுக்கப்புறம் 19 தடவை ராஜ்கவுண்டர் ராஜ்கவுண்டர் சொல்றாரு நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். சாதியத்தை தூக்கி பிடிச்ச KKC Balu, அதாவது அந்த வள்ளி கும்பியில வந்து நீங்க வந்து இந்த சாதிக்கார பேரதான் கல்யாணம் பண்ணிக்கிறோன்ற மாதிரி பெண்கள்கிட்ட சத்தியம் வாங்கினா KKC பாலுவுக்கு கலைமாமணி விருது கொடுக்குறாங்க. GD Naidu பேர்ல வந்து என்ன பண்றாங்க, பாலம் அமைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி திமுக தன்னுடைய சாதி ஒழிப்பு கொள்கையில வந்து உறுதியா இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா நம்மள உறுதியா வந்து இல்லை. ஸோ பாஜக வந்து அவங்களுடைய சனாதன கொள்கையில உறுதியா இருக்கிறாங்க. ஆனா இங்க சாதி ஒழிப்பு கொள்கையில திமுக இருக்கிறாங்கன்னு கேட்டா திமுக இல்லவே இல்லை. ஸோ இதுதான் என்னுடைய பதில். ஸோ ஆக மொத்தத்துல ஒருவேளை திமுகவுடைய கூட்டணியில ராமதாஸ் அவர்கள் உள்ள வந்தார் அப்படின்னா நிச்சயமாக முதல் கட்சியாக விடுதலை சிறுத்தை கட்சி வெளியேறும், வெளியேறும், வெளியேறும் என்பதில் மாற்று கருத்து இருக்கவே முடியாது என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.